பிரதோஷத்திலேயே சனி பிரதோஷம் ஏன் சிறப்பு வாய்ந்தது என தெரியுமா? சனி பிரதோஷம் நீங்கள் சிவ பக்தராக இருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து ஓம் நமசிவாய என கமெண்ட் செய்யவும். சிவபெருமான் பாற்கடலிலிருந்து வெளிவந்த ஆலகால விஷத்தை உண்டு தேவர்களை காப்பாற்றியது தேய்பிறையில் வரும் திரையோதசி திதி வரும் சனிக்கிழமை என்பதால் சனி மகா பிரதோஷம் அழைக்கப்படுகிறது. மற்ற பிரதோஷங்களை காட்டிலும் சனி பிரதோஷம் பல மடங்கு பலனுடையது. அனைத்து தோஷங்களும் விலகி பாவங்களும் விலகி இன்பமான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும். சனி பிரதோஷத்தின் போது கிரிவலம் சென்று வருவது பிறவி பிணி அகலும் என ரிஷிகள் கூறியது. சனி மகா பிரதோஷத்தன்று தெரியாமல் கூட இந்த தவறை வீட்டில் செய்து விடாதீர்கள். அன்று அசைவம் சாப்பிடுவது என்பது மகா பாவம். அன்று முடி வெட்டவோ நகம் வெட்டவோ கூடாது. யாரிடமும் கடன் வாங்கக்கூடாது. முடியாதவர்கள், ஏழ்மை நிலையில் உள்ளவர்களை வஞ்சிக்க கூடாது. முக்கியமாக கால்நடைகளை துன்புறுத்தக்கூடாது. அன்று மாலை நான்கு மணிக்கு முதல் ஆறு மணிக்குள் பிரதோஷ வழிபாட்டில் மறக்காமல் கலந்து கொண்டு நந்தி பகவானுக்கு நடக்கும் அபிஷேகத்தை கண்டு சிவபெருமானை வேண்டிக் கொண்டால் எண்ணியது ஈடேறும், இப்பிறவி பலன் கிடைக்கும். மேலும் இதுபோல்.